வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸ்லான் விற்பனைக்காக நிற்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ராயல் என்ஃபீல்டில் இருந்து போவோம். இது எத்தனை ஆண்டு ராயல் என்ஃபீல்ட்? 2014ஆம் ஆண்டு. 2014 உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2014 தான். எத்தனையாவது ஓனர்? Second owner. வெறும் 30,000 தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் வளங்களோடைய நிற்கு. இந்த பிபிஎக்ஸ் என்ன விலையா? 19 லட்சம். இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? 5 லட்சம் தான் எடுக்கலாம் லீசிங் வந்து இதுக்கு. இந்த 19 லட்சம் ஃபுல் பேமெண்ட். அடுத்து இன்னும் ஒன்று நீக்கு பிஎஃப்ஏ நம்பர். இதுவும் ராயல் என்ஃபீல்ட் தான். இதுவும் ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் வளங்களோடைய இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். வெறும் 6467 கிலோமீட்டர் குறைவு தான். ஆனால் ஒரிஜினல் வளங்கள் புதுசாகவே நிற்கு சைக்கிள். இந்த பிஎஃப்ஏ என்ன விலை என்ன ஃபுல் பேமெண்ட்? 21. இதுக்கு லீசிங் 5 லட்சம் தான் எடுக்கலாம், 7 லட்சம் எடுக்கலாம். இதுக்கு வந்து லீசிங் 7 லட்சம் எடுக்கலாம். இது இந்த ஃபுல் பேமெண்ட் 21 லட்சம். இன்னும் கேடிஎம் 200 ஒன்று நீங்கள். இந்த டியூக் வந்து ஒரிஜினல் பலமாக தான் இருக்குது, புதுசாக தான் நிற்கு. டயர்கள் இதுகள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. 50,000 சொச்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது எத்தனையாவது ஓனர்? இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் தான். ஆனால் இந்த பிஐவை இந்த டியூக்கு எத்தனையாம் ஆண்டு? 2020. 2020. இது என்ன விலை என்ன? 11.80. இது வந்து க்ளீனான ஒரு புது இதாக தான் இருக்குது, க்ளீனான முறையில் தான் இருக்குது. 11.80. இதுக்கு லீசிங் வசதியும் செய்யலாம். இது டியூக் 125 orange colour. இது இந்த ஃபுல் பேமெண்ட் வந்து 10.40. ஆனால் சைக்கிள்கள் நீட்டாக தான் இருக்குது, க்ளீனாக இருக்குது. 10.40 இந்த விலை. சைக்கிள்களுக்கு லீசிங் வசதிகளும் செய்யலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. அதான் பிஏவி ஹொண்டா ஒரிஜினல் ஜப்பான் சைக்கிள் ஒன்று நீங்கள் க்ளீனான முறையிலான் இருக்குது. ஜப்பான்ண்டா அதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இது எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம் கிலோமீட்டர். இது 29,000 சொச்சம் ஓடி இருக்குது.
ஜப்பான் சைக்கிள் ஒரு உறுதியான சைக்கிள். ஜப்பான் சைக்கிளுக்கு வந்து சில பேருக்கு ஒரு விருப்பம் இருக்குது. ஜப்பான் சைக்கிள் தான் எடுக்கணுமென்ற ஆட்களுக்கு இந்த சைக்கிள் எடுக்கலாம். இது வந்து வெயிட்டும் கூட கொஞ்சம் சேஃப்டியான சைக்கிள்கள். இப்போ மற்ற சைக்கிள்களை விட இது ஜப்பான்லேயே ஒரு சேஃப்டியான சைக்கிள். இதுக்கு ஒன்று சொல்கிற விலை 14,80,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். லீசிங் வசதியும் செய்யக்கூடியதாக இருக்கும். கணவருக்கு ஃபீல்ட் பைக்கில் ஓட வேண்டிய ஓட வேணும், எடுக்க வேணுமென்ற மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு குறைஞ்ச விலையில தான் இருக்குது. 125 உண்டு, ஹொண்டா 125. டயர் வளங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. BEH number. இந்த ஃபீல்ட் வெஹிக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலை 2,80,000 ரூபா. அடுத்த ஒரு பல்சர் ஒன்று நிற்கு, சிவப்பு கலர் 150 பல்சர். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 4,30,000 ரூபா. இங்கே வந்து நீங்கள் விரும்புகிற எல்லா சைக்கிள்களும் விற்பனைக்காக அன்னைக்கு. இது பற்றிய மேலதிக தகவல் அறிய ஓனர்ட்ட நம்பருக்கு டிஸ்பிளேயில் போடுறோம், எடுத்து காய்ச்சி கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தவங்க.